அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லயப்லுகன்ன ஹாதல் அம்ர், அல்லாஹ் இந்த கட்டளையை முழுமையாக்கியே தீருவான். பகலும் இரவும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பையும் எந்த ஒரு குடிசை வீட்டையும் தாழ்வான வீட்டையும் அல்லாஹ் விடமாட்டான், அதற்குள் இந்த மார்க்கம் நுழையாத வரை. ஹப்பாப் ஓடி வந்த போது, யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா? அல்லாஹ்விடத்திலே உதவி செய்ய மாட்டீர்களா? உதவி கேட்க மாட்டீர்களா? எங்கள் நிலைமைக்காக அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்த மாட்டீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் முன்னால் இருந்த சமூகத்தின் சோதனையை ஹப்பாபிற்கு கூறிவிட்டு சொன்னார்கள், ஹப்பாப், வல்லாஹி வல்லாஹி லயுத்திம்மன் அல்லாஹு ஹாதல் அம்ர். ஹப்பாப், அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தின் நிலையை அல்லாஹ் பூரணமாக்கியே தீருவான். சன்னாவிலிருந்து ஹதரமௌத் வரை ஒருவர் பயணம் செய்வார், அவர் அல்லாஹ்வை தவிர எதையும் பயப்பட மாட்டார். வலாக்கின்னக்கும் தஸ்தஅஜிலூன், அந்த அமைதியை அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஏற்படுத்துவான். ஆனால் ஹப்பாப், நீங்கள் அவசரப்படுகிறீர்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாக்குறுதிகள் அது. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உயர்த்தியே தீருவான். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை இந்த உலகம் முழுவதும் அல்லாஹ் இணைத்தே தீருவான். அதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்க இடமில்லை. முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ் உதவி செய்வான் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு. ஆனால் அல்லாஹ்விற்கென்று ஒரு நியதி இருக்கிறது, அல்லாஹ்விற்கென்று ஒரு முறை இருக்கிறது, அல்லாஹ்விற்கென்று சோதனையில் ஒரு வழிமுறை இருக்கிறது. அதன் படிதான் அல்லாஹ் இந்த உலகத்தை இயக்குவானே தவிர அல்லாஹ் நாம் நினைப்பது போல இந்த சோதனைகளை அல்லாஹ்